சிற்பம் தான் பீமரதத்தில் இருந்திருக்கும். இப்போ இந்த சிற்பத்தை வந்து என்னன்னு சொல்லுவாங்க அப்படின்னா மது கைடபா.
கொஞ்சம் அப்படி கீழே போகலாம்.
இந்த மது கைடபா வந்து நீங்கள் எந்த ஒரு பள்ளிகொண்ட பெருமாள் கோயிலுக்கு போனீங்க, இப்போ இருக்கிறதுல போனீங்கனாலும் ஒரு ஓரத்தில் மது கைடபா இருப்பாங்க. மது கைடபா ரெண்டு பேரும் அசுரர்கள். இந்த அசுரர்களில் வந்து என்ன பிரச்சனை அப்படின்னா, இந்த ரெண்டு பேரும் திருமாலினுடைய மகன்கள், திருமாலினுடைய செவிகளிலிருந்து தோன்றியவர்.
யார் அதில் எழுதிட்டு எங்க அந்த பாப்பா?
திருமால் ஊழி ஊழி கற்பத்தில் வந்து அவர் இப்படி அரிதுயிலில் இருந்தார். இதுக்கு பேர் யோக நித்திரை. இந்த நித்திரையில் இந்த இதில் ஆமாம்,
தியானம் பண்ணிட்டு இருக்காருன்னு சொல்லுவோம். தியாகராஜரை தான் மனசுல வச்சு தியானம் பண்ணிட்டு இருக்காருன்னு சொல்லுவோம்.
இது வந்து ஒரு யோக நித்திரை.
நீங்க
அப்போது யோகத்தில் வந்து அவர் எல்லாத்தையும் அறிந்தவர். யோகத்தில் இருக்கிறவர் வந்து ஞானத்தினால இந்த பிரபஞ்சம் முழுக்க அறிந்த நிலையில் அவர் தூங்கிட்டு இருக்கார். அந்த மாதிரி அவர் அறிதுயிலில் இருக்கிறார். சும்மா இந்த வடிவத்தை மாத்திரம் ஆழ்வார் அனுபவித்த மாதிரியெல்லாம் நீங்கள் 4000த்துலாம் இருக்குது பாருங்க.
பச்சை மாமலை போலே.
அது ஐயா சொல்கிறாங்க பாருங்க, நீங்கள் சொல்லுங்க.
நீங்க சொல்லுங்க, உங்களுக்கு தெரியாததா?
அப்படியே வந்து ஆமாம், எப்படி உடனே
போன சிவா ஆயிரம் கொடுத்தேன் இச்சுவை கலையா போய் இகலோகமானும் அச்சுவை இருந்தேன் அரங்கமா நகர்வானே.
நகரவாணி அப்படின்ட்டு. இதுதான் தமிழ் உண்மையிலேயே. அது எந்த மதமாக இருக்கட்டும், என்ன இதாக கர்மந்தமாக இருக்கட்டும், அதெல்லாம் பிரச்சனை இல்லை. இந்த தமிழ் பொங்குது பாருங்க, அதுதான். பாயுநீர் அரங்கம் தன்னுள் பாம்பனை பள்ளி கொள்ளும் மாயனார் திருநன்மார்பும் மரகத உருவும் தோளும் தூய தாமரை கண்களும் துவர் இதழ் பவளவாயும் ஆயசீர் முடியும் தேசும் அடியரோர்க்கு அகலல் ஆமே. இதை விட்டுட்டு நான் போக முடியல, உன்னை விட்டுட்டு, உன்னை பார்க்கறத விட்டுட்டு நான் எங்கே போகட்டும், போக முடியலையே. குடதிசை முடியை வைத்து குணதிசை பாதம் நீட்டி வடதிசை பின்பு காட்டி தென்திசை இலங்கை நோக்கி கடல் நிற கடவுள் எந்தை அரவணை துயிலுமாகண்டு உடல் எனக்கு உருகுமாலோ என் செய்வேன் உலகத்தீரே அப்படின்ட்டு கரைஞ்சு போகிறார்.
வைத்து வடக்கு உலகத்தீரே.
இது என்னன்னா பக்தியில் வந்து நாம் புரிஞ்சுக்கணும். இப்படி ஒன்று இருக்குமா, பாம்பு மேலே படுத்திருக்குமா, ஏன் இவருக்கு பாய் கிடைக்கலையா, கட்டல் கிடைக்கலையான்னு கேட்டுக்கிட்டு இருக்கணும். நான்சென்ஸ். முதல்ல அப்படி தான் வந்து வெள்ளைக்காரங்கெல்லாம் வரும்போது என்ன பிரச்சனை வந்ததுன்னா, தொடக்கத்தில் வந்தவங்களுக்கு புரியல, இந்திய கலையே மரபே புரியல, எல்லாமே பார்த்துட்டு இதெல்லாம் பார்பேரியன் ஆர்ட்னு சொல்லிவிட்டு போயிட்டாங்க, காட்டு மிராண்டி கலைகள். ஆனால் அவங்களுக்கு புரிய ஆரம்பித்த பிறகு இது எப்படி மெட்டாஃபரிக்கலாக வந்து எவ்வளவு பெரிய உண்மைகளை சொல்லுதுன்னு புரிய ஆரம்பித்த பிற்பாடு அவங்க தான் நமக்கு சொல்லி கொடுத்தாங்க. இதில் இத்தனை இருக்குதுடா அவங்கக்கிட்ட அப்படிங்கிறது யார் சொல்லி கொடுத்தான்னா, ஒரு ஸ்டெல்லா கிராமரிஸ் வந்து தான் சொல்லி கொடுத்தா.
சும்மா சாதாரணம் அல்ல. அந்த மாதிரி இதை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணுறவங்களுக்கு தான் அது. இதை பக்தி பூர்வமாக பார்க்கறது வந்து ஆழ்வார்கள். அதனால தான் வைஷ்ணவம் என்ன சொல்லுன்னா, ஆழ்வார்கள் அனுபவித்த அரங்கத்து பெருமான். அனுபவித்தது. நீங்கள் ஒரு இனிப்பை வந்து சாப்பிட்டவனுக்கு தான் அது அனுபவம், இனிப்பை பார்த்தவனுக்கு அனுபவமா? நாம் பார்த்துக்கிட்டு இருக்கிறோம், நமக்கு அது அனுபவமே கிடையாது. அவர் அனுபவிக்கிறார். அதனால தான் அவர் சொல்கிறார் அப்படி. அது கிடக்கட்டும். இப்போ நம்ம இங்கே வந்துடுவோம். இந்த இப்போ இது ஆதிசேஷன் மேலே வந்து பள்ளி கொண்டு இருக்கிறார், பாற்கடலில் பள்ளி கொண்டு இருக்கிறார். இங்கே பாருங்கள், ரெண்டு பேர் இருக்கிறாங்க. அங்கே ஒரு பெண் வந்து வழிபட்டுக்கிட்டு இருக்கிறார். அங்கே ரெண்டு பேர் இருக்கிறாங்க பாருங்கள். இதுதான் மது, ஒன்று மது, ஒன்று கைடபா. இப்போ இதில் என்ன ஒரு விசேஷம் அப்படின்னா, இந்த மது கைடவர்கள் ரெண்டு பேரும் திருமால்கிட்ட தோன்றி அவர்கள் வளர்ந்தாலும் கொஞ்சம் கொஞ்சமாக ஆணவம் தலைக்கேறி அரக்கர்கள் ஆகிட்டாங்க. நல்லா கவனிங்க, இந்த இடத்துல அரக்கர்கள் ஆகிறார்கள். அரக்க குணம் வந்துருச்சு ஒருத்தனுக்கு அப்படின்னு சொன்னால் அவன் மனுஷ குணத்தில் தான் இருந்தான். மனுஷன் தெய்வ குணத்துக்கும் போகலாம், அரக்க குணத்துக்கும் போகலாம். குணம் எது வளருதுங்கிறத பொறுத்தது தான். அகம்பாவம் எங்கே வருதோ, ஆணவம் எங்கே வருதோ, தெய்வத்தை மதிக்காத பண்பு எங்கே வருதோ, உலகத்தை அழிக்கணும் நாம தான் இருக்கணுங்கிற ஒரு தன்னலம் எங்கே வருதோ அதுதான் அரக்க குணம். அப்படி அவங்களுக்கு அரக்க குணம் வந்துடுது. அவங்க அந்த லெவலில் என்ன முடிவு பண்ணுறாங்க அப்படின்னா, திருமாலை தீர்த்து கட்டணும்னு முடிவு பண்ணுறாங்க. இது பாருங்கள் எவ்வளோ நல்லா இருக்கு. யார் தன்னுடைய தந்தையவே தீர்த்து கட்டணும் அப்படின்ட்டு வர்றாங்க. திருமால் தூங்கிட்டே கிடக்குறாரு. அவங்க வர்றாங்க பாருங்க, கையில் ஒரு பெரிய கதாயுதம் வச்சிருக்கிறான் இவன். அவன் நிற்கிற இந்த ரெண்டு பேர்த்த மாத்திரம் உலகத்தில் இன்னொரு ஆர்டிஸ்ட் போட முடியாது. அவங்க நிற்கிறது பாருங்க, ரெண்டு பேர்த்துல ஒருத்தன் இப்படி நின்று அப்படி பார்க்குறான். அதுக்கு பின்னாடி இருக்கிற ஒருத்தன் இந்த பக்கம் திரும்பி இருக்கிறான், பின்னாடி திரும்பி இப்படி சைடில் பார்க்குறான். இப்படி ஒரு ஆங்கிள் எடுத்து ரெண்டு பேர்த்த போட்டிருக்கிறாங்க. அந்த கதாயுதத்தை எடுத்துக்கிட்டு வரான். எடுத்துக்கிட்டு வந்து திருமாலை கொல்றதுக்காக வருகின்ற போது திருமால் தூங்கிட்டு இருக்கிறார். பதறி போய் ஆதிசேஷன் என்ன பண்ணுறான், நெருப்பை கக்கறான் அப்படியே. யார் மேலே? மது கைடபா மேலே. வாயிலிருந்து 5 தலையிலிருந்து நெருப்பை கக்கும்போது அவங்களுக்கு பொறுக்க முடியல. அந்த தீ வந்து ஃப்ளம் அப்படியே அந்த ஃப்ளேமெல்லாம் வந்து அப்படியே முதுகெல்லாம் எரியுது. அவன் இவன் இப்படி கையை வச்சிருக்கிறான் பாருங்க, முதுகு சுடுது. அப்போ கையை வச்சு அவன் வந்து தடுத்துக்கிறதுக்கு பார்க்குறான். இவனுக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியல. அடிக்கிறதுக்கு வந்தவனுக்கு ஃப்ளேமாக வருதே, என்ன செய்யணும்? ரெண்டு பேர்த்தினுடைய முகத்துல இருக்கிற அந்த திகைப்பு, அதுதான் இதில் பெரிய பியூட்டி, அந்த எக்ஸ்பிரஷன் தான். பாருங்க, பூமாதேவி இங்கே வழிபட்டு இருக்கிறார். இந்த செய்தி வந்து ஒருத்தர் சங்கு, ஒருத்தர் சக்கரம். இதை வந்து ஆயுத புருஷாஸ்ன்னு சொல்லுவாங்க. ஆயுதங்களை புருஷர்களை மேனிஃபெஸ்டேஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஹியூமனாக காட்டுறது, ஹியூமன். இப்போ கருடன்னா பறவையாகவும் காட்டலாம், எப்படியும் காட்டலாம், மனுஷனாகவும் காட்டி இறக்கி போட்டால் வந்து அது மேனிஃபெஸ்டேஷன். அந்த மாதிரி வந்து இவங்க ரெண்டு பேரும் ஆயுத புருஷாஸ். இவங்க வந்து அந்த செய்தி இவருக்கு சொல்கிறார். மேலே வந்து தேவலோகத்து கந்தர்வாஸ் போகிறாங்க. அவங்க வந்து இந்த செய்தியை வந்து இப்படி நடந்துகிட்டு இருக்கிற செய்தியை தேவலோகத்தில் அறிவிக்கிறதுக்காக அவங்க பறந்து போகிறாங்க. அவங்க எவ்வளோ விரைவாக பறந்து போகிறாங்கங்கிறது எதில் இருக்குது? அந்த பறக்குது பாருங்க, அந்த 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 துணியில் இருக்குது. அவ்வளோ வேகமாக போகிறாங்க. இப்படி ஒரு இது ஒரு மாயை நித்திரை அப்படிம்பாங்க. அந்த நித்திரையை வந்து துர்கையோட கனெக்ட் பண்ணி தேவி மகாத்மியம் நிறைய பேசுது. அந்த கதையெல்லாம் நீங்கள் தேவி மகாத்மியத்தில் படிக்கலாம். இப்படி ஒரு அதி அற்புதமான ஒரு சிற்ப காட்சி இந்த ரெண்டும். அந்த.